Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான prawn கிரேவி தாங்க. எப்படி செய்கிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ப்ரான்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம வாங்கிட்டு வந்த உடனே. நெக்ஸ்ட் அதை க்ளீன் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கே, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நாங்கள் டோட்டலாக பார்த்திங்கன்னா த்ரீ கேஜிஸ் ப்ரான் எடுத்திருந்தோம். ஆனால் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா டூ கேஜி தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. வேஸ்டேஜ் வந்து இது நிறையா போகும் க்ளீன் பண்ணால். நெக்ஸ்ட் அதுக்கு நமக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். டூ கேஜிக்கு தேவையான பொருட்கள் தான். இப்போது இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கால் கிலோ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஃபினிஷிங்காக போடுறதுக்கு தான் இந்த பெரிய வெங்காயம். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். இப்போது ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் பெரிய டம்ளரில் தண்ணி ஆட் பண்ணி அதில் மஞ்சள், பெப்பர், உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம ப்ரான்ஸை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் உள்ளே பாயில் ஆகணும். டென் மினிட்ஸ் ஆனோடனே நம்ம வெளில எடுத்து வச்சிடணும். ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா இறுகின மாதிரி ஆயிரும். இப்போ நீங்கள் எடுத்த உடனே டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அந்த தண்ணி வந்து கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு விடணும். கொஞ்சம் நேரம் அடுப்பில் சுண்ட வைக்கணும். அதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பே பேஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் திக்கான உடனேயே அந்த தண்ணியை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அப்புறம் ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் ஆட் பண்ணுறேன். கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறோம். ப்ரான்ஸ் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறது ரொம்ப நல்லது. நல்லா ரொம்ப ப்ரோட்டீன் ஃபுட் இது. இப்போ ரெண்டு தக்காளி வந்து நான் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த தண்ணி நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரான் மசாலா இல்லைன்னா மீன் மசாலா வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ப்ரான்ஸை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் பாயில் ஆகணும். ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா நமக்கு இறுகிருங்க. அதுக்காக தான் நான் இவ்வளோ டைம் உங்கள்கிட்ட சொல்கிறது. இப்போ பாருங்கள், சூப்பரான prawn கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டு அந்த கட் பண்ணி வச்சுருந்தோம்லங்க பெரிய வெங்காயம், அதையும் தூவி விட்டு சூப்பரான prawn கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இது ரொம்ப ப்ரோட்டீன் ஃபுட்டு. நாங்களே வந்து ப்ரான் வந்து புதுசாக செய்கிறோம். இதை ஃபஸ்ட் டைமு. என் சிஸ்டர் வீட்டில் தான் அதிகமாக செய்வாங்க. அவங்க சொன்ன மெத்தடில் தான் செஞ்சேன். சூப்பராக இருந்துச்சு. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.